வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை தந்த ஜெபமாலை ஜெபமாலை ஜெபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜபமாலை ஜெபம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமீன் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் நஞ்சியறியாத பாவிகளாயும் நெய்கிற அடியோர் மாட்சியும் புகழும் கொண்ட உமது திருமும் ஜெபம் செய்ய தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் உமது அளவற்ற இரக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டம் செய்ய ஆவலாய் இருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய தாடும் விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய் ஆவியால் கருவுற்று கன்னி மரியாடமிருந்து பிறந்தார் கோயந்து பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிர் உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீழ்ச்சிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் துய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உழைப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆமே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே முது பெயர் தூயது என கூற்ற மது ஆட்சி வருக முது திருவுடன் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை உயிர் தருதும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே மருத்துவம் கன்னியாகிய இயேசு மாச பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நேரே முடித்துரைச்சின் கன்னியாகி இயேசுவும் ஆசை பெற்றவரே புனிதம் மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நேரே முடித்துரைச்சின் கண்ணியாக இயேசுவும் ஆசை பெற்றவரே புனிதம் மரியே இறைவனின் தாயே ஆவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் சுய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போலே பொழுதும் எப்பொழுதும் மென்றென்றும் இருப்பதாக ஓ ஓயனை சுய எங்கள் பாவங்களை பொறுத்ததும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டர்களும் எல்லோரையும் விண்ணூலக பாதையில் நடத்தியதும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையா ஒரு சிறப்பான உதவி குறிந்திருந்தும் மகிழ்வின் மறை உண்மைகள் கப்ரியல் தூதர் புனித கண்ணிமாரியாக குத்துது உடைத்ததை தியானிப்புமாக விண்ணுலையில் இருக்கிற எங்கள் தந்தையை உங்கள் பெயர் புயல் இதன போற்றப்பெருகோ உங்கள் ஆட்சி வருகோ உங்கள் திருவிழம் விண்லையில் நிறைவேறுவது போல மண்ணுலகலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு காலும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அவர் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் மீறி முடித்து பேச்சின் கன்னியாக ஆசை பெற்றவரே புனித அறியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமே அவர் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் மீதே முத்து பேச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித அறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் அவர் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் மீறி முத்துவேஷின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனிதம் அருகே இவனின் தாழே பாவிகளாயிருக்கிறங்களுக்காக உங்கள் இறப்பின் வேலையும் வேண்டிக் கொள்ளும் ஆமை அவர் நிறைந்த வரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முத்துவேஷின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனிதம் மருகே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறங்களுக்காக புயல் உங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆண்மை அவர் நிறைந்த வரியை வாழ்க ஆண்டவர் உடனே எங்களுக்குள் ஆசை பெற்றவர் நீதி முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பால் இருக்கிற இருக்கிறேன் எங்களுக்கு ஆதல் போல் மிக இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுமா அவர் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரி முடித்து வயிற்சின் கனியாக ஆசை பெற்றவரே புனித அரிய இறைவனும் தாயி பால்வலா இருக்கிற எங்களுக்காக காதல் போல் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுமா அவர் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரு உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முருத்துவசின் கன்னியார் இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயை பாகிந்தா இருக்கிற எங்களுக்காக இப்போது எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவர் நிறைந்த அறிய வாழ்ந்து ஆண்டவர் முன்னே எங்களுக்குள் ஆசை பெற்றவர் இல்லை முடித்துவேஷன் கன்னியார் இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயை பாதிலா இருக்கிறேன் எங்களுக்காக இப்போது உங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளும் ஆமே அவர் நிறைந்த அறியை வாழ்ந்து ஆண்டவர் மூலனே உங்களுக்குள் ஆசை பெற்றவர் இல்லை முடித்துவேஷன் கன்னியார் இயேசும் ஆசை பெற்றவரே ും തായീ ആവിഗ്ലായിക്കാൻ ഇപ്പോൾ വേണ്ടി കൊള്ളും ആണ്ടേയും ആശ്ചരേ ആവിളായ ഇക്കരങ്ങൾക്കാ ഇപ്പോൾ ഉറപ്പിൻ വലിയ വേണ്ടിക്കൊള്ളും ആന തന്നെക്കും ആവ്യാർക്കും മാറ്റം ഉണ്ടാവുക തുടക്കത്തിൽ നിന്നത് പോലെ ഇപ്പോഴും എപ്പോഴും എൻറെ ആകും போய் நெசுவேனை பாவனை பொறுத்தள்ளும் நரக நேர் பிரயர்ந்தங்களை மீட்டெல்லும் எல்லோரும் விண்ணுலுக்கு பாதை நடத்தியலும் உமது இறக்கம் யாருக்கருக்கும் தேர்வு அவர்கள் சிறப்பான உதவி புரிந்தும் புனித சந்தித்ததை தியானிக்கமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையில் முது பெயர் தூயர் என போச்ச ஆட்சி வருக முதல் நிறைவேறுவது மன்ன சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையுடன் எழுதி உறுதி தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து கண்கள் கண்ணால் இயேசும் ஆசை பெற்றவரை புனித மலி இறைவரும் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது என் உயரத்தின் வேலையும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முத்துல கண்ணியால் இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரிய இறைவனும் தாயே பாவிகளாயிருக்கிற இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது உயர பெற்றவர் மிகவும் திருவிஷம் தன் புனித மதிய இருக்கும் தாயை ஆயுள்ளா இருக்கிற எங்களுக்கு போய் போதும் அந்த இறப்பின் வேலையிலும் ஏற்படும் ஆமே அவர் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே இந்த திருவிச்சம் கண்ணியாக இயேசு மாசு பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை ஆவிகளாக இருக்கிற எங்களுக்கு போய் நம் அந்த இறப்பின் வேலையிலும் ஏற்கொள்ளும் ஆமேன் அவர் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே இந்த திருவிச்சம் கண்ணியாக இயேசு பெற்றவரே புனித மரிய இறைவன் மறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் இல்லை முடித்திருவேசின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை அறியறிவனின் தாயே பாவிகளாயிருக்கிறவங்களுக்காக இப்பொழுது நீங்கள் இறப்பின் வேலையிலும் வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர் ஆசிர்பெற்றவர் இல்லை முடித்திருவேசின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது நீங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண் முடித்திருச்சின் கனியாக இயசும் ஆசை பெற்றவரை புனிதம் இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிடும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை உடுத்துருவீச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனிதம் அறி ஏறேவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையீடும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்போதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை போய் நேசை எங்கள் பாவங்களை பொறுத்தவருளும் நரக நேர்பிதி எங்களை எல்லோரும் மின் உலகப் பாதையில் நடத்தியவர்களும் மதி இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும் இயேசு பெத்தலை கேமில் பிறந்ததை தியானிப்போமாக மின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போற்று பெருக உமது ஆட்சி பெருக மொத்த உடல் மின் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்கள் விடுவித்தள்ளுமா அருள் இறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து ரோய்சின் கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து ரோய்சின் கனியாக இயசும் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நாங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி ஆசி பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசி பெற்றவர்கள் புனிதம் அறியேறி உன் தாயை பார்வையிலா இருக்கிற எங்களுக்கு ஆகிய எங்கள் இறப்பின் வேலைகளும் வேண்டிக் கொள்ளும் அருணை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசி பெற்றவரை புனிதம் அறியேறி உன் தாயை பார்வையிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருணை மரிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முடித்து வச்சின் கனியாகியும் ஆசிர் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருணிருந்த வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே குடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அருணிருந்த வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே குடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே அவர்களா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் என்ன அரிய வாழ்க ஆண்டு பெரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே வந்து தனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையில் நீ வேண்டிக் கொள்ளும் ஆமேன் வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறியேறியவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமாம் அருண் எந்த மரிய ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவரே புனிதம் அறியேறியவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளுமா தந்தைக்கும் மகனுக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் உயர் நெசவியங்கள் பாங்களைப் பொறுத்திருந்தும் நரக நெருப்பில் இருந்தியங்களை மீட்டெல்லாம் எல்லோரும் மின் உலக பாதையில் நடத்தியிருக்கும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவை அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்து இயேசு ஆலயத்தில் காணிக்கையாக கொடுக்கப்பட்டதை தியானிப்போமாக மின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போச்சப்பருக உமது ஆட்சி பெருக முத்திரவுள்ள மின் நிறைவேறுவது போல മണ് ഉലുകളും നിലേ വേറുക എങ്ങൾ അഞ്ചാട് ഉണവേ ഇൻ്റെ എങ്ങനെ താഴും എതിരാണ് കുറ്റംസെറേ മന്നിപ്പത് പോലെ എങ്ങൾ കുറ്റങ്ങളെ മണ്ണിയും എങ്ങനെ സോദനയ്ക്ക് ഉൾപ്പെടുത്താതെയും തീമയിലെ വിളും ആമീൻ അവരുടെ നിർദ്ദേ ആണ്ടവരും ഉടൻ എണികൾക്ക് ആശപ്പെട്ടവർ നീരെ മുടി കണ്യേശും ആശപ്പെട്ടവരെ പുനിയത മറിയേറിയവനും തായേ പാവികളായിരിക്കും എങ്ങൾ ഇറപ്പും വലിയും വേണ്ടിക്കൊള്ളുമേൻ അർണ മറിയേ വാഴുക ആണ്ട பெற்றவர் நீரே முடித்து வயசின் கனியாக இயேசும் பெற்றவரே புனித மரியவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்போதும் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே முடித்து வயசின் கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவரை புனித மரியேறவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்போதும் இறப்பின் வேண்டிக் கொள்ளும் வாழ்க அருள் உடனே പെൺകുൾ ആശിർപെട്ടവർ നീരേ മുത്തു വയച്ചൻ കണിയാകേസും ആശ്പ്പെട്ടവരെ പുനീത മറിയറിവന തായേ പാവികളായിരിക്കും എങ്ങനെ ഇറപ്പി വലയിലും വേണ്ടിക്കൊള്ളും മാമീൻ അരുൺ എന്തേവാഴുക ആണ്ടവരുടനെ പണികൾക്ക് ആശീർപ്പെട്ടവർ നീരേ മുടുത്തിരച്ചാണിയാ ഇേ സിപ്പെട്ടവരെ പുനത മറിയവനും തായേ പാവികളായിരിക്കും എങ്ങക്കാ ഇപ്പോഴും എങ്ങനെ ഇറപ്പി വലയിലും വേണ്ടിക്കൊള്ളും ആമീൻ അരുൺ എറിഞ്ഞ മറിയേ വാഴുക ആണ്ടവരുമുടനെ പെണ്ണുക്കൾ ആശിപ്പിച്ചവർ നീരേ മുടുത്തിരച്ചേ സും പെട്ടവരേ പുനിതമറി ഇറവനും തായേ பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமாம்மீன் அருண் மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துருவீச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறி ஏறிவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் எந்த இருந்த வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்துரு வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறி ஏறிவனி தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்துருவின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மாரி ஏறே தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்துருவின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மறு ஏறே தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமேன் அந்தக்கும் மகனுக்கும் தூயாவிற்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்போ எப்போதும் என்றென்று இருப்பதாக ஆமேன் ஓய் நேசுவை அவங்களை பொறுத்தவரும் நரகநேர்ப்பிருந்த எங்களை மீட்டருளும் எல்லோரும் மின் பாதையில் நடத்தியர்களும் உன்பது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையார்கள் சிறப்பான உதவி புரிந்தருளும் காணாமற் போன இயேசுவை ஆலயத்தில் கண்டடைந்ததை தானிப்புமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதையான போற்றை பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ள விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்று ஆடு உணவு என்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையில் எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அண்ணறிந்த மதியே வாழ்க ஆண்டுகள் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவண்ணீரே திரு எச்சன் இயேசும் ஆசிர் பெற்றவரையே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அவர் நிறைந்த மாறியே வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முனித்துரைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அவர் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரே முனித்துரைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மறிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வீச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்து வீச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனிதம் அறியே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா மேன் அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே

முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அருகே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அவரு நிறைந்த வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனிதம் அருகே இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருண் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்துறை வைச்சின் கனியாக இயேசு ஆசைப்பெற்றவரே எப்போ புனிதம் மாதிரியே இரவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் நின்று கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் போய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் எப்போதுமே எப்பொழுதுமே நின்றுப்பதாக ஆமேன் போய நேசுவை எங்கள் பாங்களை பொறுத்தருடன் நரக நேர் பேருந்த எங்களை மீட்டருளும் எல்லோரும் உலக பாதையில் நடத்தியிருலும் அது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையா உங்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும் இப்பொழுது வேண்டிக் கொண்ட இந்த ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் எங்கள் புகழுரைகளோடு சேர்த்து புனித கண்ணிமரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க மன்றிகிறோம் ஆனால்